கமிங் டிசம்பர் நைன் அண்ட் டென் வந்து சென்னையில் வந்து எஃபோன் கார் ரேசிங் நடக்குது நேப்பியார் பிரிட்ஜு டூ அந்த போல்காட்சி ரோடு இருக்கும் பாத்தீங்களா அங்க நடக்குது அது கிட்டத்தட்ட நாற்பது கோடி ரூபாய் செலவு பண்றானு இந்த வேலை எல்லாம் நடக்குது பாத்தீங்களா தான் செலவு பண்றானுங்க த்ரீ பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் அரௌண்ட்ல வந்து இந்த ரேஸ் நடக்க போகுது ஓகேவா இதனால காமன் பீப்புளுக்கு என்னடா யூஸ் கேட்டீங்கன்னா ஒரு மண் யூஸும் கிடையாது இந்த செகண்ட் நான் பாரிஸ் ரூட் வழியா நான் வரேன் ரோட்ஸ் பாத்தன்றாவே இருக்கு டிரைனேஜ் ஓபன் எதுவுமே இல்ல ரோடு சரி கிடையாது எதுவும் சரி கிடையாது ஆனா இவனுங்க இவனும் செலவு பண்ணி எடுத்துட்டு வந்து இதுக்கு டிக்கெட்டு பாத்தீங்கன்னா அஞ்சாயிரம் பத்தாயிரம் பன்னெண்டாயிரம் சொல்லிட்டு பண்றானுங்க இதனால ஒரு காமன் பீப்புளுக்கு என்னடா யூஸ் இருக்கு கார்பரேட்டுக்கு யூஸ் இருக்கே தவிர ஒரு காமன் பீப்புளுக்கு யூஸ் இல்ல இத கூட சில இன்ஃபுளுன்சர் வந்து அவங்களோட ப்ரொபைல்ல போட்டு ப்ரொமோட் பண்றானுங்க இதெல்லாம் ப்ரொமோட் பண்றதுக்கு வந்து கூச்ச பண்ணுண்டா ஒன்னுத்துக்கும் பிரோஜனம் இல்லாததுடா ஒரு பிளட்டு வந்தது ஒரு இன்ஃபிராஸ்ட்ரக்சர் இருக்காடா அதுக்காட்சி வந்து கட்டி வச்சிருக்கீங்களாடா ஒண்ணுமே கிடையாது இப்ப வந்து எல்லாமே பிசினஸ் தான் நம்ம ஊர்ல சரியா எவன் எவன் எவங்கிட்ட வந்து எப்படி சம்பாதிக்கலாம் ஏன்னா இப்போ நார்மல் ஒரு கவுன்சிலர் வீட்டுல கூட நூறு இன்ச்சுல வந்து டிவி இருக்கு நம்ம அதை பத்தி பேசி யூஸ் கிடையாது இந்த மாதிரி சில்ட்ரன் விஷயத்தெல்லாம் நம்ம ப்ரொமோட் பண்றதுக்கு பதிலா ஒரு நல்ல விஷயத்த வந்து ப்ரொமோட் பண்ணா நல்லா இருக்கும் என் மனசுல தோணதே சொன்னேன் ஒன்னத்துக்கோ உதவாது இந்த ஃபோன் காதல் சிங் பார்க்கும் இந்த செலவு கூட சிரிக்கும் ஓகேவா ஓகே யூ பாய்